காலிக் கோப்பை. அழகான காட்டில் ஒரு புத்த மடம் இருந்தது. அங்கு நானின் என்ற ஜென் துறவி வசித்து வந்தார். பாணன் என்ற பல்கலைக்கழக ஆசிரியர் அவரை பார்க்க வந்தார். அவர் ஜென் பற்றி படிக்க வந்திருந்தார். துறவி அவரை அன்புடன் வரவேற்றார். பேச்சு தொடங்கியது. ஜென் பற்றி பேசினார் பாணன். பேசிக்கொண்டே இருந்தார். நானின் பொறுமையாக கவனித்தார். தேநீர் தயாராக இருந்தது. தேநீரை கோப்பையில் ஊற்றினார் நானின். ஊற்றிக்கொண்டே இருந்தார். நிரம்பி வழிந்தது. தொடர்ந்து ஊற்றினார். இடம் இல்லை என்று பாணன் பதறினார். நீயும் இப்படித்தான் நிரம்பி வழிகிறாய். உனக்குள் புதிதாய் படிக்க இடம் இல்லை. அந்த நொடி பாணனுக்குப் புரிந்தது. அது ஒரு ஜென் மொமெண்ட்.